ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ரவா லட்டுங்க. அதுக்கு ஒரு பேனில் நான் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நம்ம ஒரு வறு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் கலர் மாறிடுச்சுங்க. இப்போ வந்து திராட்சை சேர்த்திக்கலாம். திராட்சை நல்லா பொல்ற அளவுக்கு நம்ம வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா முந்திரி திராட்சையெல்லாம் வணங்கிருச்சுங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததுங்க அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம். நெய் இந்த அளவுக்கு உருகணுன்னே நான் இதில் வந்து ஒரு டம்ளர் வெள்ளை ரவை சேர்த்திக்கிறேனுங்க. சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் சேர்த்திருக்கிறேனுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஓட்டி விட்டுக்குங்க. ஏன்னா வந்து ரவை கலர் மாறக்கூடாது, ஆனால் அதோட மணம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா ரவையோட மணம் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரவையோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். தேங்காய் பூ எந்த அளவுக்குனா நீங்கள் எந்த கப்பில் வந்து ரவை அளந்தீங்களோ அதுலேயே பாதி அளவுக்கு தேங்காய் பூங்க. தேங்காய் பூ வந்து அதோட கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு வணக்கினா போதும், ரொம்ப வணக்கணும்னு இல்லைங்க. தேங்காய் பூ இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வணக்கணும்னா போதும். இப்போ தேங்காய் பூவில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ எந்த டம்ளரில் ரவை அளந்தீங்களோ அதே டம்ளரில் பாதி வந்து நான் பால் எடுத்துக்கிறேன். பால் ஒரே முட்டா சேர்த்த வேண்டாம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு சேர்த்திக்கலாம். பாருங்கள், என்கிட்ட இருக்கிற எல்லா பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் வந்து கிளறி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம எந்த டம்ளரில் ரவை அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சர்க்கரையை நான் அரைச்சி எடுத்துருக்கிறேனுங்க, பொடி பண்ணி. கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேனுங்க. இதையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு இலக்கம் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம போட்ட சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சுங்க. கரைஞ்சங்காட்டி கொஞ்சம் இலக்கம் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இது கூட சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போவே நல்லா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வருங்க. இங்கே பாருங்கள், நம்ம இதுக்கு பாகெல்லாம் எதுவுமே காய்ச்ச வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு நான் சொல்கிற அளவுக்கு எல்லாமே எடுத்திங்கனாலே உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வருங்க. இது இவங்க எல்லாத்தையும் நம்ம நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம் மிக்ஸ் பண்ணி. பாருங்கள், ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு 20 ரவா லட்டு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி பாகு காய்ச்சாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ரவா லட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.